இப்போ பிபிசி நியூஸ், உங்களுக்கு பிபிசி நியூஸில் கடந்த 25 1ஆம் தேதிக்குள்ளே இந்த செய்தியை வெளியிட்டாங்க. கடந்த ஆண்டு வெளியிட்டாங்க, இந்த ஆண்டு வெளியிட்டாங்க. எப்படி வெளியிட்டாங்க அப்படின்னா, இப்படி இயேசு கிறிஸ்துன்னு ஒருவர் வந்ததுக்கான ஆதாரம் இல்லைன்னு சிலர் சொல்லுகிறார்கள். அந்த ஆதாரத்தை பிபிசி தேடி பார்க்கணும், கேட்கணும். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வெளியிடுறாங்க. அவங்க வந்து இஸ்லாமிய வேதத்துக்கு எதிராக வெளியிடுவாங்களா, இல்லை இந்து மதத்துக்கு எதிராக வெளியிடுவாங்களா? பிபிசி தொலைக்காட்சி லண்டனை மையமாக கொண்டு இருக்கிற அது வெளியிடுறது. கிறிஸ்தவ உலகத்துடைய முக்கியமான இடத்துலேருந்து வெளிப்பட்ட அந்த நாட்டிலேருந்தே இன்னைக்கு சாத்தான் பேசுது. அப்போ இயேசு கிறிஸ்து வந்ததுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை, அது ஒரு கதை அப்படின்னு சொல்லாமல் இவர் சொன்னார், அவர் சொன்னார் அப்படின்னு சொல்ல முற்படுகிறார். அப்போ டைட்டிலு கட்டுக்கதையான்னு போட்டுட்டு இப்படி போட்டோன்னா பல இளைஞர்கள் அறிவாளிகள் படிப்பாங்க. படிக்கும் போது ஒரு வேளை இருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் உருவாகுது. அப்போ அவர் வார்த்தையில் ஒருத்தன் படித்தானா? படிக்கலை. அவர் வார்த்தையை ஒருத்தன் சிந்தித்தானா? சிந்திக்கலை. அவர் வார்த்தையை ஒருத்தன் உணர்ந்தானா? உணரலை. இந்த பூமியில் பிறந்த ஒருவருக்கு வானத்தூர் வந்து அறிவித்தார்னா இயேசு ஒருவர் தான். யாருக்கு அறிவித்தாங்க? அவர் மனு உருவெடுத்தார். பரலோகத்திலே தேவனுக்கு மகிமையும் அங்கே மகிழ்ச்சியும், பரலோகத்திலே மகிழ்ச்சியும் பூமியிலே சமாதானமும், அவர் பிரியமானவர்களுக்கு அவர் பிரியத்தையும் உண்டாக்கினார், சமாதானத்தை உண்டாக்கினார் அப்படி வார்த்தையை சொல்லி பாடினார்கள். அதை இடையர்கள் மாடு மேய்த்தவர்கள் போய் பார்த்தாங்களாம். அவர் ஆடு தொழுவத்தில் இருந்தார். மோசே முதல் தீர்க்கதரிசி எல்லாம் தேவன் இப்படி சொல்ல சொன்னார் என்று சொன்னார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே அவர் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவார். தேவனை பிதா என்று எல்லாருக்கும் வெளிப்படுத்தினார். பரிசுத்த பிதா, பரலோக பிதா, என் பிதா, உங்கள் பிதா அப்படின்னு சொன்னார். தேவனை பிதா என்று சொன்னார். பிதா தான் தேவன் என்று சொன்னார். நான் தேவகுமாரன் சொன்னார். நான் பேசல, என்னிலிருந்து பேசுவது தேவனே, பிதாவே பேசுகிறார், தேவனே பேசுகிறார் என்று சொன்னார். இப்படி இப்படி வார்த்தை இந்த பூமியில் ஒரு மனுஷனும் பேச முடியாது, சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறான் என்கிட்ட வா அப்படின்னு தான் நம்ம கூப்பிடணும். அப்போ வேற்று மதங்களை புத்தர், மகாவீரர் அவங்க கடவுளை பற்றி பேசவே இல்லை. சைன மதமும் சமண மதமோ புத்த மதமோ கடவுளை பற்றி பேசவே இல்லை. இன்றைக்கி புத்த மதம் கடவுள் வழிபாடு இருக்குது, சைன மதம் கடவுள் வழிபாடு இருக்குது. ஆனால் அந்த தொடங்கினவங்க கடவுளை பற்றி பேசவே இல்லை, கடவுள் ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்லவே இல்லை. ஆனால் அது எப்படி பின்னால் வந்துச்சுன்றது அது ஒரு எபிக்ஸ், அது ஒரு கற்பனை கதை. அதை நீ சொன்னீங்கன்னா கற்பனை கதைன்னா உண்மைதான். இருந்தாலும் அதை வணங்கிறாங்க, வழிபடுறாங்க, அது அவங்க ஆர்வம். Praise the Lord. சரி, முகமது குருநானக் என்ன சொன்னாங்க? கடவுள் சொன்னாங்க. ஆனால் கடவுள்கிட்ட பேசுனதாக சொன்னாங்களா? இல்லை. ஒரு ஜீவிய தூதர் வந்து பேசுனதாக முகமது சொல்கிறார். அல்லாஹ்கிட்ட பேசினாரா? இல்லை. அவர் அல்லாஹ்கிட்ட பேசவே இல்லை, கடவுள்கிட்ட பேசவே இல்லை. அது முகமது உடைய இஸ்லாம் மதம். அது இன்றைக்கி உலகம் பூரா பரவி இருக்கு. ஆனால் கடவுள்கிட்ட பேசணும்னு அவர் சொல்லவே இல்லை. கடவுளை எனக்கு சொன்னார் சொல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் மேலிருந்து வந்தவன், என்னை நம்பினவன் மரித்தாலும் பிழைப்பான். புத்தர், காந்தி, குருநானக்கு, முகமது சொன்னாரா என்னை நம்பினா மரித்தாலும் பிழைப்பேன்னு சொன்னாங்களா யாராவது உலகத்தில்? அப்போ வராத ஒருவர் எப்படி இப்படி பேச முடியும், சொல்ல முடியும்? மரித்தாலும் பிழைப்பான், என்னை நம்பினா போதும். Praise the Lord. ஏன் கிறிஸ்தவர்கள் அப்படி வாழ்கிறார்கள்? மரித்தாலும் பிழைப்போம், அதனால் அவர் சொன்னபடி வாழணும். அவர் சொன்னபடி வாழ்ந்தவங்க யார்? அப்போஸ்தலர்கள் முதல்ல. ஏன்னா அவர் உயிர்த்ததை கண்டார்கள். உயிர்ப்பை கண்டவர்கள் நம்மளும் அவரை போல இருந்தால் மரித்தாலும் உயிர்ப்போம், பிழைப்போம், வாழ்வோம், இன்னொரு வாழ்வு இருக்குன்னு நம்பினார்கள். அதற்காக அந்த மாம்ச சரீரத்துக்காக போராட அவர்கள் நினைக்கவே இல்லை. ஹல்லேலூயா. இயேசு தேவனா, இயேசு கடவுளா இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் ஐயா கல்லேறிய போனீங்க? பாவத்தை மன்னிக்கிறது தேவனை தவிர யாரும் இல்லைன்னு சொன்னார். யோவான் 7:46 பரிசேயர்கள் அனுப்புனாங்க, அவனை போய் கைது செய்துட்டு வாங்க. எப்போ அவர் சொன்னார், பரலோகத்திலிருந்த ஒரு சித்தம் இல்லாட்டா ஒரு அணு அசையாது, மேலே தரலப்படாட்டா நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது பிலாத்துக்கிட்ட சொன்னார். இவங்க அதுக்கு முன்னாலே போர் சவர், ரோம போர் சவரில் கூப்பிட்டு இந்த இயேசு போய் கைது செய்துட்டு வாங்கடா அப்படின்னாரு. அவங்கள்ட்டையும் சில போர் சவர் இருந்தாங்க. போனாங்க, இயேசு கைது செய்யறதுக்கு போனாங்க. ஏதோ அவர் பண்ணுறான்னு அவர் பேசுகிறத பார்த்துட்டு பயந்து போய் நடுங்கி வந்து பரிசேயர் சொல்கிறாங்க, ஏன் கைது செய்து வரல அப்படின்னு கேட்குறாங்க. யோவான் 7:46 சொல்கிறார், அவர் பேசுனது போல யாரும் பேசுனது இல்லைன்னு. இன்னைக்கு சொல்லலை, அன்னைக்கு நான் பீட்டர் பால் சொல்லலை, போர்ஸவர் சொன்னாங்க, இவர் பேசுனது போல யாரும் பேசல, அவ்வளோ அதிகாரத்தோடு பேச, இவர் அதிகாரத்தோடு பேசுகிறார்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா.
இப்படிப்பட்ட வார்த்தைகளை உலகம் அறியலை. அவர் வந்தாரா வரலையா, இருந்தாரா இருக்கலையா? போர்சவர்கள் போய் சான்று கொடுத்தார்கள். அந்த பரிசேயர்கள் கோபம், அவ்வளோ கோபம் இருந்தது. ஏன்? அவருடைய வாழ்க்கையை பூரா அவர் வெட்ட வெளிச்சமாகி சொல்லிக்கிட்டு இருந்தார். அவங்க சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் சொன்னதெல்லாம் தேவனுக்கே ரோதமானது என்று அவங்களை குத்தி கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் மட்டுமல்ல, இயேசு கொஞ்சம் நைஸாக பேசணும். நிறைய பரிசேயர் அவர் சீடராக இருப்பாங்க. வந்து அவர் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவர் ஒன்றே ரொம்ப நைஸாக பேசிகிட்டு இருந்தாருன்னா நிறைய பரிசேயர் சீடராக இருப்பாங்க. அப்படின்னு மரிச்சர் பாட்டு நிறைய பரிசேயர் சதுசேயர் சீடராக இருக்காங்க. ஆனால் அவர் இருக்கிற காலத்தில் அரிமத்தியா ஒரு யோசேப்போ நிக்கோதேமோ ஒரு பரிசேயர் ஒரு சதுசேயர் சீடராக இருந்தார்கள். அவர் உயிரோடு இருக்க காலத்தில். ஆனால் மறைவாக இருந்தார்கள். பிரைஸ் the Lord. அவர்கள் தான் அடக்கத்தில் நின்றார்கள். அந்த மறைவான சீடர்கள் தான் அடக்கத்தில் நின்றார்கள். அவரோடு சுற்றி தெரிந்த சீடர்களாக ஓடி போயிட்டார்கள். அன்பு சீடர் ஒருவர் தான் அந்த அடக்கத்தில் நின்றார். ஹல்லேலூயா. கல்லறை குகையை கொடுத்தவர் யாருன்னா அரிமத்தியா ஒரு சூசை. வெள்ளை போளத்தை வாங்கி கொடுத்தவர் நிக்கோதேமு. ஆண்டவருக்கு அவ்வளோ காசு இல்லை, பணம் இல்லை, இடம் இல்லை, கல்லறையும் இல்லை. அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கு, பூமியில் அவருக்கு ஒன்றும் இல்லை. அவர் கொடுக்கப்பட்டது. இயேசு பேசுனது சாதாரண வார்த்தை இல்லை, அன்பின் கட்டளை வார்த்தை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உலகத்தில் யாராவது நீங்கள் போய் நான் உனக்கு சொல்கிறேன், நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஓனரு வேலைக்காரனை கூப்பிட்டு நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்ல முடியும். போய் இதை செஞ்சுட்டு வா அப்படின்னு காசு கொடுத்து சம்பளத்துக்கு தான் நான் உனக்கு சொல்கிறேன், இந்த வேலையை போய் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்ல முடியும். யாரை பார்த்து, உலகத்தை பார்த்து, ஜனங்களை பார்த்து நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யோ நீ யார் யா போயிட்டு வாயானோ. உலகம் வர்றாட்டு யாருமே அப்படி பேசுறது இல்லை. ஆண்டவர் போன இடத்துல இருந்த இடத்துல எல்லா ஜனங்களையும் முன்னாலே வந்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் வேதத்தின்படி நீங்கள் கல் பல்லுக்கு பல், கல்லுக்கு கல்லுன்றீங்க. பல்லு எடுத்தால் பல்லு எடுக்கணும், கண் எடுத்தால் கண் எடுக்கணும், மூக்கு எடுத்தால் மூக்கு எடுக்கணும், தலையெடுத்தால் தலை எடுக்கணும்னு சொல்லி கொண்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் சொல்றாரு, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உன்னை ஒரு கன்னத்தில் அறைவனுக்கு மறு கன்னத்தை கொடு, உன் அங்கே எடுத்துக்கொள்கிறவனுக்கு தடை பண்ணாதே, உன்னிடத்தில் கேட்க எவனுக்கு கொடு, உன்னுடைய எடுத்துக்கொள்கிறவனிடத்தை அதை திரும்ப கேளாதே அப்படி சொன்னார். Praise the Lord. இந்த உலகத்தில் யாரும் இது வரைக்கும் பேசுனதில்லை. அதோட இன்னொரு காரியம் சொன்னார், பெண்ணே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். என்னடா கொலை செய்ய வந்தோம் அந்த பெண்ணை, அந்த ஆள் நம்மளை கேட்ட கேள்வியில் அப்படியே வாயடைத்து ஓடி போயிட்டாங்க.
அந்த பெண்ணை உன் பாவம் மன்னிக்கப்பட்டன்னு சொல்லி பாவத்தை நினைத்து கொண்டு வேதனைப்பட்ட அந்த பெண்ணுடைய உள்ளத்தில் காயத்தை ஆற்றி கட்டு போட்டு மகிழ்ச்சியை அனுப்பிவிட்டார். போன அந்த பெண் மகதலேன் மரியா போகலை, இயேசு பின்னாலே சுற்ற கிளம்பிட்டான். வாழ்வு தரும் வார்த்தையும் ஜீவனும் இங்கே தானே இருக்குது. இது வரைக்கும் மாம்சத்துக்காக வாழ்ந்தோம், இனி ஆவிக்கு வாழ்வுன்னு அந்த பெண்ணு வாழ்ந்து இயேசு பின்தொடர்ந்ததே அதுவே வரலாற்று சான்று தான். உலகம் முழுவதும் இந்த செயல்கள் அது நினைவு கூறப்படும். அப்போ பெண்ணே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருன்றார். சிலுவை பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்றார். யாராவது அடித்து கொலை பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் நானே சொல்ல முடியாது, நீங்களே சொல்ல முடியாது, இந்த வார்த்தை வரவே வராது. மாம்சத்தை ஆவி கொண்ட மனுஷன் யாராலும் சொல்ல முடியாது. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே என்றார். என்னை பார்க்கிறேன் பிதாவை பார்க்கிறேன் என்றார். இப்படி யாராவது சொல்ல முடியுமா? தேவன் பிதாவாய் தேவன் தான் என்னை பார்க்கலாம், என் உள்ளத்தில் இருக்கிறத பார்க்கலாம், என்னை பார்த்தது மாதிரி அவரை பார்த்தது மாதிரி நானே வழியும் சத்தியமும் ஜீவனும், என்னால் நீங்கள் யாரும் பிதாகிட்ட போக முடியாது. இப்படி யாராவது சொல்ல முடியுமா? உலகத்தை சொல்லியிருக்கிறாங்களா? அவ்வளோதான். இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் ஜீவனும் இன்னும் எத்தனை வார்த்தை இருக்குது. நம்ம சில முக்கியமான வார்த்தை எடுத்திருக்கோம். ஹல்லேலூயா. அப்போ இந்த சொல்கிறாரு, இந்த வேதத்தில் ஒரு எழுத்து உறுப்பு அவமாய் போவதை பார்க்கலாம், வானம் பூமி ஒளிந்து போவது எளிதாக இருக்கும் என்றார். வானம் பூமி அழியும், அது ஒரு நாள் அழியும். இந்த வானத்தை பூமியை பற்றி எவனா சொல்லியிருக்கிறானா? அவ்வளோதான் தெரியாது. வானம் பூமி அழியும், ஆனால் கடவுளுடைய வார்த்தை, என் வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஒன்றும் அழியாது, அவமாய் போவாது, பொய்யாய் போவாது. அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லியிருக்கிறார். மின்னல் கிழக்கில் தோன்றி மேற்கிருக்கும் பிரகாசிக்கிற மனுஷகுமாருடைய வருகையும் இருக்கும் என்றார். தேவனா தேவன் இல்லையா? தாவீதின் வலப்புறம் அமர்ந்து மனுஷகுமாரன் வானத்தின் மேகத்திலிருந்து வருவேன், உயிரோடு இருக்கும் சொன்னா நான் வருவேன் திருப்பி. நீ கொலை பண்ணி போடு, நீ அடித்து போடு, சிலுவையில் போடு, மரணத்தை அறிக்கையிட்டு வந்தார். அவர் சொன்னார், என் வருகை ரெண்டாம் வருகை எப்படி இருக்கும்னு சொன்னார். முதலாம் வருகை மனுஷ ரூபத்தில் வந்திருக்கிறேன், தேவ தன்மையில் வருவேன் சொன்னார். காதுகள் இல்லை, காதுகள் கேட்டது அப்போஸ்தலருக்கு, அவர்கள் நம்பினார்கள், எழுதி வைத்தார்கள். இப்படி யாராவது எழுத முடியுமா? பொய் எழுத முடியுமா? சொல்லாத ஒருவரை பற்றி இப்படி சொன்னார் எழுத முடியுமா? அவர் சொன்னது இறுதி நாளில் என்ன நடக்கும்னா இப்போ நடந்துட்டு இருக்கலாம் பாதி பார்த்தா தீர்க்கதரிசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டு சொன்ன வார்த்தைகள்லாம் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கே.
இன்னைக்கு நிறைய நடந்துகிட்டு இருக்கே. உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும் சொன்னார். அவர் சொல்லும் போது உலகம் முழுவதும் சுவிசேஷம் போகவே இல்லையே. அவர் சொன்ன வார்த்தைப்படி இன்னைக்கு உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அன்பு தணிந்து போகும், நெறிக்கேடு பெறும். அன்றைக்கு நெறிக்கேடு பெருகிட்டு இருக்கே, அன்பு தணிந்து போயிட்டு இருக்கே. அவருடைய தீர்க்கதரிசன வார்த்தைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இன்னும் நடக்க போகுது. Praise the Lord. Hallelujah. பஞ்சங்களும் பசிகளும் கொள்ளை நோய்களும் வரும்னு சொன்னார். பூமி அதிர்ச்சி வரும்னு சொன்னார். இப்போ அதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிற அவர் சொன்ன வார்த்தைகள் தொடங்கிட்டு இருக்க. அப்போ அவர் சொன்னதெல்லாம் நடக்கலைன்னு யார் சொல்ல முடியும்? வராமல் ஒருத்தராக எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வராமல் பேசாமல் வேறு ஒருவர் இப்படி பேச முடியுமா? உலகத்தில் ஒருவர் இப்படி பேச முடியுமா? ஒருவரால் முடியாது, எழுத முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், அந்த பரிமள தைலத்தை அவர்கள் அந்த அம்மா கழுவி அவர் கூந்தலால் தொடச்சிட்டு இருக்கும்போது சொன்னார், இது என்னாலுக்கும் நினைவூட்டப்படுகிற எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னார். ஆண்டவர் தெரியும், அப்போஸ்தலர் கூப்பிட்டு யாருமே எழுதுப்பான்னு சொல்லவே இல்லை. இந்த நிகழ்வுகள்லாம் பின்னால் எழுதப்படணும்னு அன்னைக்கு சொல்கிறார். அவருக்கு தெரியும் இதெல்லாம் பின்னால் எழுதுவாங்கன்னு தெரியும், நினைவு கூறப்படும்ன்றார். அப்போ நம்மளாம் நினச்சி பார்க்குறோம் அந்த நேரத்தில் நடந்ததை. எப்படி நினச்சி பார்க்குறோம்? எழுதப்பட்டிருக்கு, எழுதப்படுன்றது அப்பயே சொல்லிட்டார். அதான் தீர்க்க தரிசனம். மரணமான லாசரை இன்னும் பலரை உயிர்த்தெழச் செய்தார். மரணமான லாசரை அவர் உயிர்த்தெழச் செய்ததுனாலேயே, 4 நாள் நாற்றம் எடுத்த லாசரை உயிர்த்தெழச் செய்ததுனாலேயே இவனையும் கொல்லணும் அவனையும் கொல்லணும்னு ஆலோசனை சங்கம் கூடினது. Praise the Lord. அப்படி கூடினது. அவர்கள் இயேசுவை முன்னாலேயே கொல்லணும்னு நினச்சி போர்சகர் அனுப்புனாங்க. இப்போவும் கொல்லணும் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வாய்ப்பு பயம் இருக்குது, ஜனங்கள் மேல் பயம் இருக்குது. அவர் தன் மரணத்தை 3 தடவை அறிவித்தார். உலகத்தில் யாராவது தன் மரணத்தை முன்னாலே அறிவித்தது யாராவது இருக்கா? உலக வரலாற்றை என் மரணம் இப்படி இருக்குன்னு எவனாவது சொல்லியிருக்கிறானா? யாராவது சொல்லியிருக்கிறா அப்படியா? அதுக்கு தான் பேதுரு கோவம் வந்து நீங்கள் இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னாரு. அவர் சொன்னார், போ பின்னாடி சாத்தானேன்னு சொன்னார். தன் மரணத்தையும் சொன்னார், தன் உயிர்ப்பையும் சொன்னார், தன் வருகையையும் சொன்னார். இப்படி மனிதன் உலகத்தில் பேசுனதும் இல்லை, சொன்னதும் இல்லை, செய்ததும் இல்லை. அது செய்தும் காட்டியனால தான் அவன் நம்பினார்கள். அவர்கள் அப்படியே பதறி போனார்கள். அவர் சொன்னதெல்லாம் கேள்வி கேட்ட வாயை கேள்வியாலே வாயடைத்தார். அவர் இதில் வந்து படித்தார், அங்கே படித்தார், இங்கே படித்தாருன்னு பிறக்கும் போதே அவர் மனித உருவம் எடுக்கும் போதே அவர் யாருன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதை யார் சொன்னதுன்னா, இந்த அன்னாளும் இந்த சிமியோனும் இப்படி வார்த்தை சொன்னதை யார் சொன்னதுன்னா, இயேசு சகோதரர் யாக்கோபு எருசலேம் சங்கம் கூடிய போது கிபி 53 சங்கத்தில் இந்த வார்த்தையை சொல்றார். சிமியோனும் அன்னாளும் இப்படி இயேசுவை பற்றி புறஜாதிக்கு ஒளியா இருப்பாருன்னு சிமியோன் சொன்னார். இந்த தீர்க்கதரிசனம் சொன்னது யாக்கோபு, இயேசு சகோதரர் யாக்கோபு சங்கத்தில் சொல்லிட்டு இருக்கார். இந்த வார்த்தையை நீங்க அப்போஸ்தலர் 15 படிக்கலாம். ஆமென். அப்போ பிறக்கும் போது இயேசுவை பற்றி பிறப்பை அறிந்திருக்கிற தன் தம்பிக்கு நிறையாவே தெரியும். அவர் சொல்லி தான் லூக்கா சுவிசேஷ தீர விசாரித்து எழுதியிருக்கிறார். அது நம்ம நிறையா போக போகிறோம்.